நமஸ்காரம். ஆர்சேன் வுட்ஜைச் சேர்ந்த ஆஷிஷ் மிட்டல் மற்றும் இதோ உங்களுக்காக இன்னும் ஒரு சோபா செட் டிசைனுடன் இருக்கிறேன். உண்மையான அரச கருத்துடன் கூடிய ஒரு வாழ்க்கை அறை சோபா செட். அரச மரச்சாமான்களைப் பற்றி நாம் பேசும்போது அது வடிவமைப்பை பற்றியது அல்ல, இது அமைப்பைப் பற்றியது, இது வண்ணங்களைப் பற்றியது, இது துணி பற்றியது. வடிவமைப்பு மற்றும் நாம் எப்படி உணர்கிறோம். ஒரு அரச வாழ்க்கை அறையில் இருக்கும் மந்திரத்தை மீண்டும் உருவாக்க நாங்கள் எதிர்நோக்குகிறோம். இங்கே புரிந்து கொள்ள மிகவும் முக்கியமான சில புள்ளிகள் உள்ளன. முதலாவது தீம். தீம் தரையமைப்பு, சுவர்கள், உச்சவரம்பு, லேட் விளக்குகள், சுயவிவர விளக்குகள் அல்லது தவறான உச்சவரம்பு உட்பட எல்லா இடங்களிலும் உள்ள வடிவமைப்பு ஆகியவற்றை உள்ளடக்கியது. மற்றும் பளிங்கு தரை அல்லது தரைவிரிப்புகள் அல்லது எங்களிடம் வால்பேப்பர்கள் அல்லது லோவர்கள் அல்லது சுவர் வண்ணங்கள் உள்ளன. இவை அனைத்தும் தளபாடங்களுடன் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஒரு கருப்பொருளைப் பற்றி சிந்திக்கிறோம், மேலும் வண்ணங்களைப் பற்றி சிந்திக்க வேண்டும். இந்த யூனிட்டில் எங்களிடம் இருப்பதை பார்த்தால் எங்களிடம் சோபாவின் அழகான வடிவமைப்பு உள்ளது, எங்களிடம் ஷாம்பெயின் லீப்பிங் உள்ளது, அது பாலிஷ் செய்யப்படவில்லை, இது பெயிண்ட் அல்ல, இலைகள் மற்றும் இலைகள் ஷாம்பெயின் நிறம். எங்களிடம் அழகான மற்றும் உண்மையான அரச தோற்றம் கொண்ட ரோஜா தங்க துணி இரட்டை துணியில் உள்ளது. பின்புறம் சாதாரணமானது மற்றும் இருக்கை துணி டமாஸ்க் மாதிரியாகிவிட்டது. அது மீண்டும் வாடிக்கையாளரின் விருப்பம் மற்றும் அவர்கள் அதை மிகவும் அழகாக மிக நேர்த்தியாகச் செய்திருக்கிறார்கள். அவர்கள் துணி வகையை தேர்ந்தெடுத்துள்ளனர். பின்னர் நாங்கள் இதில் ஒட்டுமொத்த அமைப்பைக் கொண்டுள்ளோம். எங்களிடம் நான்கு இருக்கைகள் மற்றும் மூன்று இருக்கைகள், இங்கே மூன்று இருக்கைகள் உள்ளன.
இரண்டு நாற்காலிகள்.
பின்னர் எங்களிடம் இரண்டு பிப்பிகள் மற்றும் ஒரு பெரிய மைய மேசை மற்றும் இரண்டு பக்க மேசைகள் உள்ளன. எனவே ஒரு பெரிய அமைப்பு மற்றும் மிகவும் அழகாக இருக்கிறது. இது ஒரே மாதிரியான தொகுப்பு அல்ல. பொதுவாக பெரிய செட்டில் எல்லா இடங்களிலும் ஒரே செட்டுக்குப் போனால் அது கொஞ்சம் சலிப்பாகத்தான் இருக்கும். மேலும் இங்கே நாம் பல்வேறு வகைகளால் ஏகபோகத்தை உடைத்துள்ளோம். இந்த நாற்காலியை பார்த்தால் இந்த நாற்காலி இடமிருந்து வலமாக முப்பத்தி இரண்டு அங்குலம், முன்னிருந்து பின் முப்பது அங்குலம், பின் உயரம் ஐம்பது. இங்கே கிரீடம் பகுதி மீண்டும் மிகவும் அழகாக இருக்கிறது. வெறும் மகாராஜா சிம்மாசனம் அல்லது அரச நாற்காலி அல்லது மகாராஜா நாற்காலியை பற்றி நாம் பேசும்போது நீங்கள் இந்த வகையான நேர்த்தியான நாற்காலியை பெறுவீர்கள். நான் அதில் உட்காருவேன். ஒட்டுமொத்த வடிவமைப்பையும் நான் உங்களுக்கு காண்பிப்பேன். மிகவும் விசாலமான, வசதியான மற்றும் கைப்பிடிகளின் ஓட்டம் நீங்கள் பார்க்க முடியும். முன்பக்கத்தில் இருக்கும் டிசைன் பேட்டர்னைப் போலவே கைகளும் எளிதாக ஓய்வெடுக்க வசதியாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக நீங்கள் வடிவமைப்பை மூன்று அறுபது டிகிரியில் பார்த்தால் கைவினைஞர்களின் நேர்த்தியான வேலைப்பாடுகளைக் காண்பீர்கள். இவை கையால் செய்யப்பட்ட அலகுகள், கைவினைப் பொருட்கள் மற்றும் கைக்கு மெருகூட்டப்பட்ட மற்றும் குஷனிங் குஷனிங் நீங்கள் இங்கே பார்க்கும் அனைத்தும் கைமுறையாக செய்யப்படுகிறது. உண்மையான மக்கள் இதில் பெரிய இயந்திரங்கள் ஈடுபடவில்லை. அதனால்தான் எங்கள் தளபாடங்கள் மிகவும் பிரபலமாக உள்ளன. ஏனென்றால் இது வீட்டை அலங்கரிப்பது மட்டுமின்றி நாற்காலியுடன் நிறைய பேருக்கு வேலையும் கொடுக்கிறது.
சோபாவில் நாம் வைத்திருக்கும் ஒத்த வடிவமைப்பை கீழ்ப்பகுதியில் அதே வடிவமைப்பை நகலெடுத்துள்ளோம். இது இருபத்தி ஒரு அங்குல சதுரம், உயரம் இருபது அங்குலம் மற்றும் மீண்டும் மிகவும் பயனுள்ள பொருள். நீங்கள் அதை எங்கும் எளிதாக நகர்த்தலாம். ஒரு சிறிய உட்கார அமைப்பு. மேலும் அதன் மேல் ஒரு கண்ணாடியை வைக்க விரும்பினால் இவை பக்க அட்டவணைகளாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. நீங்கள் ஒரு கண்ணாடி வைக்கலாம் மற்றும் பக்க அட்டவணை நன்றாக வேலை செய்கிறது. நான்கு இருக்கைகள் மற்றும் மூன்று இருக்கைகளுக்கு நகரும். இவை கிளாசிக்கல் செஸ்டர்பீல்ட் வடிவமைப்பு ஆகும். இது நவீன பாணி வீட்டு வடிவமைப்பிற்கு மாற்றப்படுகிறது. துணி தேர்வு, குயில்டிங், ஷாம்பெயின் லீப்பிங் ஆகியவற்றுடன் அது ஒரு அரசனாக மாறிவிட்டது. மகாராஜா பர்னிச்சர் டிசைன். நான் அதில் உட்காருகிறேன். சோதனையாளர் அலகுகள் பற்றிய சிறந்த பகுதியை நான் உங்களுக்கு காண்பிப்பேன். நாங்கள் அதில் அமர்ந்திருக்கும் போது இது மிகவும் வசதியானது, ஏனென்றால் எனக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் கை ஓய்வு கிடைக்கிறது. மேலும் இது இந்த சோஃபாக்களை மிகவும் வசதியாக ஆக்குகிறது. நான் நீண்ட நேரம் உட்கார முடியும். நான் விரும்பினால் நான் என் கால்களை நீட்டலாம். நான் இந்த வழியில் நீட்டலாம் மற்றும் உங்களுக்கு நீண்ட சுவர் இருக்கும்போது நான்கு உட்காருவது மிகவும் நல்லது. அதேபோல இங்கு மூன்று இருக்கைகள் உள்ளன. பின் உயரம் மூன்றடி, முன்பக்கத்திலிருந்து முப்பத்திரண்டு அங்குலம், இடமிருந்து வலமாக ஆறரை அடி, எட்டரை அடி.
இது
ஒரு நான்கு இருக்கை, மூன்று இருக்கை, ஆறரை அடி. இதனுடன் எங்களிடம் பெரிய சென்டர் டேபிள் உள்ளது, ஐந்து அடி மூன்று அடி அகலம். நாம் ஒரு கண்ணாடி அல்லது பளிங்கு, ஓனிக்ஸ் அல்லது கிரானைட் ஆகியவற்றை வைத்தவுடன் வாடிக்கையாளர் அதன் மேல் எதை விரும்புகிறாரோ அது பயன்படுத்த தயாராக உள்ளது. இதனுடன் எங்களிடம் இரண்டு பக்க அட்டவணைகள் உள்ளன. பக்கத்து மேசையை முன்னால் கொண்டு வருகிறேன். இது எங்களிடம் இருக்கும் பக்க அட்டவணை. மேசைக்கு வடிவமைப்பு பொருந்தும் மற்றும் நீங்கள் வித்தியாசத்தை காணலாம். மைய மேசையானது பக்கவாட்டு மேசையை விட இரண்டு அங்குல உயரம் குறைவாக உள்ளது. பக்க அட்டவணை இருபத்தி ஒரு அங்குல உயரம் மற்றும் இது ஒரு மைய அட்டவணைக்கு பதினாறு முதல் பதினேழு அங்குல உயரம். இது நிலையான நடைமுறை, ஆனால் நீங்கள் ஏதேனும் மாற்றங்களை விரும்பினால் உங்கள் தேவைக்கேற்ப நாங்கள் அதைச் செய்கிறோம். அளவு, வடிவமைப்பு, வண்ணங்கள், துணி, குயில்டிங் பகுதி, டிசைனிங் பகுதி என அனைத்தும் உங்கள் விருப்பப்படி தனிப்பயனாக்கக்கூடியது. ஆர்சன் என்பது முப்பத்தைந்து நாடுகளில் பதிவு செய்யப்பட்ட ஒரு சர்வதேச பிராண்ட் ஆகும். உலகம் முழுவதும் உள்ள ஐம்பத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு நாங்கள் டெலிவரி செய்கிறோம். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மரச்சாமான்கள் எல்லா இடங்களிலும் செல்கிறது. சீனா, துருக்கி, எகிப்து, இத்தாலி போன்ற எந்த நாட்டுடனும் இதை ஒப்பிட்டுப் பார்த்தால் அந்த நாடுகளை விட எங்களின் தரம் சிறப்பாக இருப்பதைக் காண்பீர்கள். ஏனெனில் இது திடமான தேக்கு மரத்தில் செய்யப்படுகிறது. இது உண்மையான நீண்ட காலம் நீடிக்கும். இதில் நாம் பயன்படுத்திய மரம், மூலப்பொருள், குஷன் பொருள், துணி, பெயிண்ட் மெட்டீரியல் எல்லாம் நல்ல தரம். உண்மையில் சந்தையில் கிடைக்கும் சிறந்த தரம். அதனால்தான் எங்கள் தளபாடங்கள் அழகாக இருப்பது மட்டுமல்லாமல் நீடித்தது மற்றும் அதிக நேரம் இருக்கும்.
விலைகளைப் பற்றி நான் இங்கே குறிப்பிட்டால் ஒவ்வொரு விலையும் ஒரு தொழிற்சாலை விலையாகும். ஏனென்றால் நாங்கள் தயாரிப்பாளர்கள் மற்றும் நீங்கள் பெறுபவர். இந்தியாவில் அல்லது இந்தியாவிற்கு வெளியே உள்ள ஐம்பத்தைந்து நாடுகளில் உள்ள உங்கள் வீட்டிற்கு நேரடியாக அனுப்புகிறோம். எனவே நீங்கள் எப்போதும் சிறந்த விலையை பெறுவீர்கள். அது மட்டுமல்லாமல் நாங்கள் ஒரு சிறிய நகரத்தில் இருக்கிறோம். பெரிய நகரங்களில் அமர்ந்திருப்பவர்களிடமிருந்து எங்கள் செலவுகள் மிகவும் ஏனென்றால் உழைப்பு விலை அதிகம் என்பதால் வாடகை விலை அதிகம்.
குறைவு.
பெரிய நகரத்தில் எங்களுடன் ஒப்பிடும்போது எல்லாமே விலை அதிகம். அதனால்தான் எங்கள் விலைகள் மிகவும் போட்டித்தன்மையுடன் உள்ளன.
நீங்கள்.
யாருடனும் ஒப்பிடலாம். மற்ற தளபாடங்கள் விற்பனையாளர்களைக் காட்டிலும் எங்களின் தரம் மற்றும் விலைகள் மிகவும் சிறப்பாக இருப்பதைக் காண்பீர்கள். தீக்குளிக்கும் பிராண்டிலிருந்து நீங்கள் வாங்கும்போது கிடைக்கும் மற்றொன்று. ஏனெனில் சந்தையில் ஒரு பிராண்டை உருவாக்க எங்கள் மகன் மிகவும் கடினமாக உழைத்துள்ளான். அதனால்தான் தளத்தில் பட்டியலிடப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான சான்றுகள் எங்களிடம் உள்ளன. இவை வாடிக்கையாளரின் வீட்டில் இருந்து எடுக்கப்பட்ட உண்மையான படங்கள். அவர்கள் அதைப் பெற்றவுடன் அவர்கள் படங்களை கிளிக் செய்து எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆசீர்வாதமாகவும் அன்பாகவும் அனுப்பியுள்ளனர். இத்தனை ஆண்டுகளில் வாடிக்கையாளர்களிடமிருந்து நாங்கள் பெற்ற அனைத்தும், அதனால்தான் எல்லாவற்றிற்கும் ஆயிரக்கணக்கான சான்றுகள் கிடைத்துள்ளன.
சோன.
படுக்கை, சாப்பாடு, டூலா, கோவில்கள், பகிர்வுகள், உங்களுக்கு தேவையான ஒரு வீட்டில் உள்ள அனைத்தையும் நாங்கள் செய்கிறோம். உண்மையான திடமான குறியீட்டில் எண் உங்களுக்கு முன்னால் உள்ளது. நீங்கள் விரும்பும் எதையும் நீங்கள் விரும்பினால் அது உங்கள் விருப்பப்படி தனிப்பயனாக்கப்பட வேண்டும். உங்கள் சொந்த வடிவமைப்பின்படி நீங்கள் விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் தேவையை பற்றி விவாதித்து உங்கள் தேவைக்கேற்ப அதைச் செய்வதில் நாங்கள் மகிழ்ச்சியடைவோம். தேர்வு நாங்கள் உலகளவில் வழங்குகிறோம். தொடர்பு கொள்ளவும். நன்றி.